உங்க பேர் என்ன?
முனியன்.
இப்போ எங்க போறீங்க?
கடை வீதிக்கு போகிறேன்.
ஏதோ ஒரு பொண்ணு உங்களை பார்த்து உங்க பேர் என்னன்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க?
பே பே பே.
அவங்க பேர் உங்ககிட்ட சொன்னாலும் நீங்க என்ன சொல்லுவீங்க? ம் ம் சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ஹலோ, யார் பேசுறீங்க?
காதல் ஓவியனா, ஒரு கவிதை நாயகனா, நான் தேடும் மன்மதனா, என் அழகின் காவலனா.
உனக்கு என்ன வேணும்? நீ யாருங்கிற முதல்ல சொல்லு.
ஏம்பல, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வராமல் இருக்கணும்னா என்ன செய்யணும்?
என்ன, ரெண்டு பேரும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க விட்டு கொடுத்து போகணும்.
இல்லை.
ஒருத்தவங்க மேல ஒருத்தவங்க பாசமா இருக்கணும்.
இல்லை.
என்ன செய்யணும் நீங்களே சொல்லுங்களேன்.
ரெண்டு பேத்துக்கும் முதல்ல கல்யாணம் ஆகாமல் இருக்கணும்.
சித்தி, ஒரு பூவை பார்த்தா எல்லாரும் பயப்படுவாங்க, அது என்ன பூ?
பயப்படுவாங்களா? தெரியலடி. பாம்பு.
ஏமா, நேத்து சாமி தலையில உள்ள கிரீடத்தை திருடுனியா?
நான் திருடல சித்தப்பா, சும்மா எடுத்து பார்த்தேன்.
அதான் ஏன்?
நான் நல்லா படிச்சா சாமிக்கு மொட்டை போடுறேன்னு எங்க அப்பா வேண்டிக்கிட்டாரு.
அம்மா, சாமிக்கே மொட்டை போட பாக்குறியா? உன்னதான் குட்டையில முக்கி பட்டைய போட்டு தென்னை மட்டையால அடிக்கிறேன்டி பைத்தியக்காரி.
Good morning. உனக்கு என்ன தம்பி வேணும்?
நான் ரெண்டு தேன் மிட்டாய் கொடுங்கண்ணா, என் பாக்கெட்டில் துட்டு இல்லைண்ணா. I'm so sorry, உங்களை மீறி இந்த தேன் மிட்டாய் ஏத்துக்கிறேண்ணா. அப்படியே இந்த முறுக்கும் கொடுங்கண்ணா. பாகுபலி.
உன்னோட படிப்பை மட்டும் யாராலும் புடுங்க முடியாது ப்ரோ.
என் படிப்பை வச்சு என்னாலேயே ஒன்னும் புடுங்க முடியல ப்ரோ.
என்னம்மா டீ குடிச்சிட்டு உக்காந்துருக்க?
ஏங்க இப்ப டீ குடிக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எனக்கு எதுவும் பிரச்சனை இல்லம்மா, லிட்டர் கணக்குல டீ குடிக்கிறேன் நீ. உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு சொல்றேன் நானு.
ஏண்டா லிட்டரு கணக்குல சரக்கு அடிக்கிற, உனக்கே ஒன்னும் ஆகல, டீ குடிக்கிற எனக்கு எதாவது ஆயிடுமா? போடா.
அதுவும் ஒரு வகையில உண்மைதான்.
என்னங்க, நம்ம ஏன் ஆக்குற சாப்பாட்டை கொஞ்சம் அதிகமா ஆக்கி வீட்டு எதிர்க்க பட்டசாதம் கட்டி விற்க கூடாது?
செய்யலாமா, செய்யலாம். சூப்பர் ஐடியா தான். ஆனா எவனும் வந்து வாங்க மாட்டானே.
ஏன்?
ஏன்னா ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு செய்யற சமையலை ஒழுங்கா செய்யணும், அதுக்கப்புறம் தான் ஊருக்கு செய்யறத பத்தி யோசிக்கணும். போ.
இந்த ஆளுக்கு என் சாப்பாடை குறை சொல்லணும்னா தூக்கமே வராது. நாலுலேருந்து வரைக்கும் கஞ்சி தான் உனக்கு.
மாமா, கொஞ்சம் ஏடிஎம் கார்டு கொடுங்களேன், ஷாப்பிங் போயிட்டு வரேன்.
அது ஏமா கேட்குற? என் ஏடிஎம் கார்டு தொலைஞ்சி 2 நாள் ஆச்சு. எவன் திருடிட்டு போனானே தெரியல.
ஐயோ, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
ஆ, நான் கொடுக்க மாட்டேம்மா.
ஏன் மாமா?
அவன் உன்னை விட பைசா கம்மியாக தான் எடுக்கிறான்.
சோறாக்க தெரியல, ஒன்றும் தெரியல.
என்ன அடிச்சிட்டீங்கல்ல, இதுக்கு மேல நான் இங்க இருக்கவே மாட்டேன். எங்க அம்மா வீட்டுக்கு நான் போறேன்.
A few moments later.
ஏய், பானிபூரி சாப்பிட போகிறேன், வரியா?
பானிபூரியா? இதோ வந்துட்டேங்க.